ஐம்பத்தி ஒன்று வரை தொடர்ச்சியா இந்த வகுப்புல பார்க்க போறோம். இது தினமும் நம்ம சேனலை விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நண்பரின் வேண்டுகோளுக்கு இணங்க வாரம் வாரம் அத்தனை ஆர்டிகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக போடலான்னு முடிவெடுத்திருக்கோம். அவருக்கு ஆர்சிசி மையத்தின் வாழ்த்துக்கள். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவதுன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைக்குழுவின் தலைவர் யார்? டிராஃப்ட் கமிட்டியோட தலைவர் பி ஆர் அம்பேத்கர். ரெண்டாவதுன்னா, இந்திய அரசியலமைப்பு முழுவதுமாக கையால் எழுதியவர் யார்? அதாவது இங்கிலாந்தில் உள்ளது போலவே முழுவதையும் கையால் எழுதினவர் யாருன்னா பிரேம் பெஹாரி நரேன் ரைசாத்துங்கிறவர். இந்திய அரசியலமைப்பை முழுமையாக கையால் எழுதியவர் பிரேம் பெஹாரி நரேன் ரைசாத் என்கிறவர். மூன்றாவதுனா, இந்த இந்திய அரசியலமைப்பினை உருவாக்க மொத்தம் எவ்வளவு செலவானது பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு லட்சங்கள். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க மொத்த செலவு அறுபத்தி நான்கு லட்சம். நாலாவதுனா, இந்திய அரசியலமைப்பை உருவாக்க எத்தனை நாட்கள் ஆனது? இரண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க ரெண்டு வருடம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் ஆனது. அஞ்சாவதுனா, முகவுரையை இந்திய அரசியலமைப்பின் ஜாதகம் என்று கூறியவர் யாருன்னா கே எம் முன்சி. இந்திய அரசியலமைப்போட இந்த முகவுரையை இந்திய அரசியலமைப்பின் ஜாதகம்னு கூறியவர் யாருன்னா கே எம் முன்சி. வாங்க இந்திய அரசியலமைப்பின் விதிகளை வரிசையா பார்ப்போம். இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து முப்பத்தி ஒன்னு எதை பற்றி கூறுதுன்னா சொத்துரிமையை பற்றி கூறுது. இது தற்சமயம் நீக்கப்பட்டு விதி முன்னூறு ஏல இந்த சொத்துரிமை பற்றி தற்சமயம் இருக்கு. சொத்துரிமை அரசியலமைப்பு முப்பத்தி ஒண்ணுல முன்னதாக இருந்தது. தற்சமயம் இது நீக்கப்பட்டு விதி முன்னூறு ஏயில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஏழாவதுன்னா, இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து முப்பத்தி ரெண்டு எதை பற்றி கூறுகிறது? உச்ச நீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய நீதி பேராணைகள் பற்றி கூறுகிறது. உச்ச நீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய நீதி பேராணைகள் பற்றி குறிப்பிடும் சரத்து ஆர்ட் முப்பத்தி ரெண்டு. எட்டாவதுன்னா, உச்ச நீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய நீதி பேராணைகள் எத்தனை வகைப்படும்னா ஐந்து வகைப்படும்.
அவை என்னன்னு பார்த்தோம்னா, ஒன்று ஹேபியஸ் கார்பஸ். இந்த ஹேபியஸ் கார்பஸ்னா என்னன்னா ஆட்கொணர் பேனா பேராணை என்ன பேரு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, சட்டத்திற்கு புறம்பாக அடைத்து வைத்த நபரை வெளிக்கொணர ஆணை பிறப்பித்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் ஒரு நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேணும் என்கிற இந்த விதி தான் ஹேபியஸ் கார்பஸ் பேர். ரெண்டாவது மாண்டாமஸ். இந்த மாண்டாமஸ்னா கட்டளை பேராணைன்னு பேரு. அப்படின்னா என்னன்னா, அரசு அலுவலர் வேலையை சரிவர செய்யாத போது இந்த கட்டளை பேராணை பயன்படுத்துவாங்க. அடுத்த பிராகிபிஷன். பிராகிபிஷன்ங்கிறது தடையுறுத்தும் பேராணை. அதாவது கீழ் நீதிமன்றத்திற்கு எதிரான ஆணை பிறப்பித்தல். கீழ் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கும், அதற்கு எதிராக ஆணை பிறப்பித்தல் தான் பிராகிபிஷன், தடை உறுத்தும் பேராணை பேரு. அடுத்த நாலாவது செர்சியோரரி, ஆவண கேட்பு பேராணை என்று பேர். அஞ்சாவது கோவாரண்டோ, தகுதி வினவும் பேராணை. பதவி வகிப்பவரின் தகுதி அறிவதற்காக கொண்டு வரப்படும் பேராணை கோவாரண்டோ. இப்படி உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கக்கூடிய நீதி பேராணைகள் ஐந்து. ஒன்று ஹேபியஸ் கார்பஸ், ரெண்டு மாண்டாமஸ், மூணு பிராகிபிஷன், நாலு செரியோரரி, அஞ்சு கோவாரண்டோ. அடுத்து ஒன்பதாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து முப்பத்தி மூன்று எதை பற்றி கூறுகிறதுனா, அடிப்படை உரிமைகளை திருத்தம் செய்ய பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் உள்ளது என்பதை குறிக்கும் விதி விதி முப்பத்தி மூன்று. அடிப்படை உரிமைகளை திருத்தம் செய்ய பாராளுமன்றத்துக்கு உள்ள அதிகாரம் பற்றி கூறும் சரத்து ஆற்று முப்பத்தி மூன்று. பத்தாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து முப்பத்தி நான்கு எதை பற்றி கூறுகிறதுனா, இராணுவ சட்டம் அமலில் உள்ள போது அடிப்படை உரிமைகள் மீதான கட்டுப்பாடுகள் பற்றி கூறக்கூடியதான் ஆற்று முப்பத்தி நாலு. இராணுவ சட்டம் அமலில் உள்ள போது அடிப்படை உரிமைகள் மீதான கட்டுப்பாட்டை கூறக்கூடிய சரத்து எதுனா ஆற்று முப்பத்தி நான்கு. பதினோராவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து முப்பத்தி ஏழு எதை பற்றி கூறுகிறது என்று பார்ப்போம். அரசின் வழிபாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற மாநில அரசை கட்டாயப்படுத்த முடியாது. அரசு வழிபாட்டு நெறிமுறை கொள்கைகளின் பயன்பாடு நீதிமன்றத்தை அணுகி இதனை பெற இயலாது. ஒரு அரசோட வழிபாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற மாநில அரசை கட்டுப்படுத்த முடியாதுங்கிறது தான் சரத்து முப்பத்தி ஏழு கூறுகிறது. பன்னெண்டாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து முப்பத்தி எட்டு எதை பற்றி கூறுகிறது? மக்கள் நலன் கருதி சமூக ஒழுங்கை அரசு பாதுகாத்தல். மக்கள் நலனை கருதி சமூக ஒழுங்கை அரசு பாதுகாத்தல் தான் ஆர்ட் முப்பத்தி எட்டு கூறுது.
பதிமூன்றாவது வினா, இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து முப்பத்தி ஒன்பது ஏ எதை பற்றி கூறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா சமூக நீதி மற்றும் இலவச சட்ட உதவி பெறுதல். இதை பத்தி கூறக்கூடியது ஆர்ட் முப்பத்தி ஒன்பது. சமூக நீதி மற்றும் இலவச சட்ட உதவி பெறுதல் பற்றிய சரத்து எதுனா ஆர்ட் முப்பத்தி ஒன்பது. பதினான்காவது வினா, இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து முப்பத்தி ஒன்பது டி எதை பற்றி கூறுதுன்னா ஒரு வேலைக்கு ஆண் பெண் இருவருக்கும் சம ஊதியம் அளித்தல். ஒரு வேலைக்கு ஆணுக்கு ஒரு சம்பளம் பெண்ணுக்கு ஒரு சம்பளம்னு இந்தியெல்லாம் இருந்தது. இன்னைக்கெல்லாம் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி சம ஊதியம் அளித்தல்ங்கிற விதியை கொண்டு வந்த சரத்து எதுனா ஆர்ட் முப்பத்தி ஒன்பது டி. பதினஞ்சாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து நாற்பது எதை பற்றி கூறுகிறதுனா கிராம பஞ்சாயத்து அமைப்புகள் பற்றி கூறுவது ஆர்ட் நாற்பது. பதினாறாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து நாற்பத்தி ஒன்று எதனை பற்றி கூறுகிறது? வேலை செய்ய, கல்வி பெற, முதியோர்களுக்கு அரசு உதவி, ஊனமுற்றோர் சுகாதாரம் பற்றி கூறக்கூடிய சரத்து ஆர்ட் நாற்பத்தி ஒன்று. வேலை செய்ய, கல்வி பெற, முதியோருக்கு அரசு உதவி, ஊனமுற்றோருக்கு சுகாதாரம் இவற்றை பற்றி கூறக்கூடிய சரத்து ஆர்ட் நாற்பத்தி ஒன்று. பதினேழாவது வினா, இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து நாற்பத்தி மூணு ஏ எதை பற்றி கூறுகிறதுனா தொழிற்சாலை நிர்வாகத்துல தொழிலாளர்கள் பங்கேற்றல் என்பது பற்றி கூறும் சரத்து ஆர்ட் நாற்பத்தி மூணு ஏ. பதினெட்டாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து நாற்பத்தி மூணு பி எதை பற்றி கூறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவித்தல். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் நசுக்கப்படுகின்றன மற்றும் கூட்டுறவு வங்கிகள் முடக்கப்படுகின்றன. இதெல்லாம் இந்திய அரசியலமைப்பு விதி நாற்பத்தி மூணு பிக்கு எதிரானது. இப்ப நாளைக்கே இந்த கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிக்கிறது அல்ல மீண்டும் பழைய மாதிரி கொண்டுட்டு வரணும்னா ஆர்ட் நாற்பத்தி மூணு பியை அரசாங்கம் கையில் எடுத்துக்கும். பத்தொன்பதாவது வினா, இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து நாற்பத்தி நாலு எதை பற்றி கூறுகிறதுனா குடிமக்களுக்கு ஒரே மாதிரியான குடியுரிமை சட்டம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கான புது பொது சிவில் சட்டத்தை பத்தி பேசுறாங்க. இது வந்து எந்த சட்டத்திலிருந்து சொல்றாங்கன்னா ஆர்ட் நாற்பத்தி நாலுல இருந்து தான் இந்த பொதுமக்களுக்கான பொது சிவில் சட்டத்தை பத்தி கூறுறாங்க. இருபதாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து நாற்பத்தி அஞ்சு எதை பற்றி கூறுகிறது? மிக மிக முக்கியமான ஒரு சரத்து ஆர்ட் நாற்பத்தி அஞ்சு. ஏன்னா அதிக தடவை தேர்வுல கேட்கப்படும் வினா. ஆறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி பாதுகாப்பு அளித்தல் பற்றி கூறக்கூடிய சரத்து ஆர்ட் நாற்பத்தி அஞ்சு.
அடுத்தது நாற்பத்தி எட்டாவது சரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இருபத்தி ஓராவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி அல்லது சரத்து நாற்பத்தி எட்டு எதை பற்றி கூறுதுன்னா வேளாண்மை கால்நடை பராமரிப்பு பற்றி கூறக்கூடியது ஆர்ட் நாற்பத்தி எட்டு. இந்திய அரசியலமைப்பு விதி நாற்பத்தி எட்டு ஏ எதை பற்றி கூறுகிறதுனா சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், மேம்படுத்துதல், காடுகள், வனவிலங்கு பாதுகாப்பு, பசுவதை தடை சட்டம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல அதிக அளவு வந்து பசுவதை தடுப்பு சட்டம் பயன்படுத்துறாங்கன்னா அது ஆர்ட் நாற்பத்தி எட்டு ஏயின் படி சட்டங்கள் இயற்றப்படுகின்றன. அடுத்து இருபத்தி மூன்றாவதுனா இந்திய அரசியலமைப்பு சரத்து நாற்பத்தி ஒன்பது எதை பற்றி கூறுகிறதுனா தேசிய நினைவு சின்னங்களை பாதுகாத்தல் பற்றி கூறக்கூடிய சரத்து ஆர்ட் நாற்பத்தி ஒன்பது. இருபத்தி நாலாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து ஐம்பது எதை பற்றி கூறுகிறதுனா நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்தல். நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்து பார்க்கக்கூடிய சரத்து எதுனா ஆர்ட் ஐம்பது. அடுத்து இருபத்தஞ்சாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி சரத்து ஐம்பத்தி ஒன்று எதை பற்றி கூறுகிறதுனா பன்னாட்டு அமைதிக்கு பாடுபடுதல் என்ற சரத்தை பற்றி கூறக்கூடியது ஐம்பத்தி ஒன்றாவது சரத்து. அடுத்து இருபத்தி ஆறாவதுனா இந்திய அரசியலமைப்பு விதி மற்றும் சரத்து ஐம்பத்தி ஒன்னு ஏ எதை பற்றி கூறுகிறதுனா இந்திய குடிமகனின் அடிப்படை கடமைகள் பற்றி கூறும் சரத்து ஐம்பத்தி ஒன்னு ஏ. ஐம்பத்தி ஒன்னாவது சரத்து ஏ வந்து இந்திய குடிமகனின் அடிப்படை கடமைகள். இந்த ஏங்கிறது அடிப்படை கடமைகள் அப்படி அவன் வச்சுங்க. நண்பர்களே, நாம் இன்று T N P S C exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு இருபத்தி ஏழாம் நாள் பயிற்சியில ஈடுபட்டுள்ளோம். இதில் இந்திய அரசியலமைப்பு விதி முப்பத்தி ஒன்னுல இருந்து ஐம்பத்தி ஒன்னு வரை தேவையான அனைத்தையும் பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.